மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்கள் ஒரு வினோத ராசி அப்படின்னு சொல்லலாம். இருக்கக்கூடிய 12 ராசிகள்லேயே ஒரு வினோதமாக செயல்படக்கூடிய இந்த மீனராசி வரக்கூடிய இந்த அக்டோபர் 2ஆம் தேதி 3ஆம் தேதிக்கு மேலாம் உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடும். கல்வியில் சிறந்தவர்களா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு தான் உங்களை வந்து சொல்ல முடியும். பெரிய நீங்கள் வந்து படிப்பாளி அப்படின்லாம் உங்களை வந்து சொல்ல மாட்டாங்க. தொழிலில் சிறந்தவர்களா அப்படின்னு சொன்னால் அதுலேயும் மீடியம் ஸ்டேஜ் தான் சார். பெரிய சக்ஸஸ்லாம் இது வரைக்கும் பார்த்ததில்ல, ஓரளவுக்கு நடந்துட்டு இருக்குது. ஏதோ ஓரளவுக்கு சரி பண்ணுறேன், உழைக்கிறேன், கடனை சரி பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளுக்கு சரி பண்ணுறேன். சில நேரங்களில் கடன் வந்து தான் போகுது, சில நேரத்தில் கிரெடிட்டில் தான் இருக்குதுங்க. ஆனால் ஓரளவுக்கு தொழில் ஓட்டுற, குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு இருக்குதுங்க அப்படிங்கிற ஸ்டேஜ் தான் தற்போதைய நிலைமையில இருப்பீங்க. இந்த மீனராசிக்காரர்கள் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் செதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு பிளான் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஆட்களாக, எப்போதுமே செயல்படக்கூடிய ஒரு நேர்மையான ஒரு ஆளாக வரக்கூடிய நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரர்களோட குணாதிசயம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்றவர்களோட போரிடும் போது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பார். குடும்பத்தினரோட போரிடும் போது ஒரு செல்ஃபிஷ்னஸ் லைட்டாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பிங்க அப்படின்னு பார்க்கும்போதோ இல்லை பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி பங்காளி உறவுகளில் சொத்து பிரச்சனைகள்னால தேவையில்லாத வம்போலங்களை நீங்கள் அதிகமாக சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. ஒரு கேஸாவது உங்கள் பேரில் இருக்கும், நிலத்துக்காகவோ வீட்டுக்காகவோ ஏதோ ஒரு கேஸாவது நடத்திட்டு இருப்பீங்க. இல்லை தேவையில்லாத பஞ்சாயத்தாவது வச்சாவது சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான் உங்களோட குடும்பத்தோட சண்டை போட்டாலும் குடும்பத்துக்கு ஒன்று அப்படின்னா விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பாண்டிங்ஸ் இருக்கும். ஆனால் சொத்து பிரச்சனைகள் பாண்டிங்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத இடங்களுக்கு வம்போடுகளுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களை வந்து கூட்டிகிட்டு போய் மாட்டி விடுவாங்க. நட்போட்டார்கள் உங்களுக்கு அதிகம். ஆனால் அந்த நட்போட்டார்கள் உங்களை வளர்க்குதா அப்படின்னு பார்த்தா ஓரளவு கொஞ்சம் தான். உங்களை ஓரளவுக்கு தேவையில்லாம மாட்டி விடுறதுக்கும் உங்களை தேவையில்லாத ஒரு இடங்களுக்கு கொண்டு போய் அப்படியே சிக்க வச்சு செயல்படுத்துறதுக்கு தான் உங்களை வந்து அதிகமாகவே மூவ் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்போட்டார்கள் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் சில துரோகத்தையும் சில நம்பிக்கை துரோகத்தையும் நீங்கள் அதிகமாக கற்றுருப்பீங்க. வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிடுச்சு இந்த சில வருடங்கள். தற்போதைய நிலைமையில பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியான சில விஷயமா சில நாட்களில் பார்க்கப்பட்டிருக்கு. சில நாட்களில் இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களை யோசிக்க வச்சிருக்கு. சில நாட்களில் இது இருந்தால் தான் வாழ முடியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை வந்து சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு மீடியம் ஸ்டேஜ் நின்றுட்டு இருக்கீங்க. கடலில் ஒரு இடத்துல நீங்கள் வந்து நடந்து போயிட்டே இருக்கீங்க. அந்த இடத்துல மேடு பள்ளமாக இருக்குன்னு போயிடுறீங்க, போயிட்டு நிற்கிறீங்க. திடீர்னு தண்ணி வருது, அலை வருது, ஒரு ஆற்றுல ட்ரையாக இருக்கிற இடத்துல நின்றுட்டு இருக்கிற இடம்னு அப்போ தான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. சுற்றி தண்ணி போகுது, நடுவில் ட்ரையாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பாறை மேலே நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க. சுற்றி தண்ணி வேகமாக போயிட்டு இருக்குது. இப்போ எந்த பக்கம் போகிறது, எப்படி தப்பிக்கிறது, யார் வந்து காப்பாற்றுவா அப்படிங்கிற ஸ்டேஜ் நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுடைய ஜோதிட ரீதியான தகவல்களுக்கும் சரி, இல்லை உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்குது, இந்த இடத்துலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் மூவ் ஆகணும் அப்படின்னா உங்கள் கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய ஒரு ரெண்டு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனில் போகலாம் அப்படிங்கிற கேள்வியோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த ஸ்க்ரீனில் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னாலும் ஓகே தான். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு கொஞ்சம் அதிகம். எந்த அளவு கடவுள் நம்பிக்கை அவ்வளோ இருக்குதோ அந்த அளவு கடவுள் நீங்கள் அப்பப்போ திட்டுறதும் உண்டு. இந்த கடவுளுடைய ஒரு அருள் அப்படின்னு சொல்ல போனால் இந்த மீனராசி எந்த மாதிரி கொடுப்பாரு அப்படின்னா, அடிச்சா ஜாக் போட்டு உட்கார வச்சா நடுவில் டக்குன்னு அமைதியாக உட்கார வச்சுருவார். உங்களுக்கே தெரியுமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட விஷயங்கள் எல்லாமே அடிச்சா ஹைப்பு டக்குன்னு ஏறும். டக்குன்னு பார்த்தா என்னடா அது அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து யோசிக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. அந்த சிக்கல்களுக்கு தகுந்தாற் போல் உங்களோட வாழ்க்கையில் அடுத்த மூமெண்ட் என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணால் நம்மளோட வாழ்க்கை முன்னேறும், என்ன பண்ணால் நம்மளோட லைஃப் வந்து இன்னும் ஒரு பிரகாசமாக ஒழிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறவங்கலாம் வரக்கூடிய நாட்களில் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொற்காலம் எதை நோக்கி பிரயாணிக்குது? இந்த பொற்காலம் தொழிலை நோக்கியா, குடும்பத்தை நோக்கியா, கல்வியை நோக்கியா, எந்த பக்கம் போனால் உங்களுக்கு வந்து நன்மை நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவே. சார், இந்த ராசிக்காரர்கள், இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை எங்கேயோ போய் நிற்குங்க. சிந்திச்சு செயல்படாமல் அன்னைக்கு கோவத்திலையோ அன்னைக்கு சந்தோஷத்துலையோ அன்னைக்கு ஏதோ ஒரு வார்த்தையிலையோ நீங்கள் வந்து வார்த்தை விட்டுறீங்க, அதில் வந்து மாட்டிட்டு முழிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மீன ராசிக்காரர்கள் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன் முன்னாடி சொன்னேன், நேர்மை தவறாதவங்க, கொடுத்த வாக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நீங்கள் வந்து சிக்கிட்டு முடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ராசிக்காரர்கள் தான் இந்த மீன ராசி. உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு ரொம்பவே அதிகம். குலதெய்வம் எப்பொழுதும் உங்களுக்கு கூடவே வந்து செயல்படும். இந்த குலதெய்வத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், குலதெய்வம் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும், குலதெய்வத்தால் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமுமே உங்களுக்கு வருங்காலத்தில் உங்களுக்கு நன்மையாக தான் முடியும். சில நேரத்தில் உங்களுக்கு வந்து சில சங்கடங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சில நேரத்தில் பண விஷயங்கள் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. பண ரீதியான சில தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க. சில நேரங்களில் மன ரீதியான தொந்தரவுகளை நீங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. என்ன இருந்தாலும் கடவுள் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று மட்டுமே போதுமானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசத்தை உண்டாக்குவதற்கு. இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் சரி, அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போவீங்க. நிறைய கஷ்டப்படுவீங்க, நிறைய கஷ்டங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கண்ணீர் வீட்டுலாம் அழுதுருப்பீங்க, நிறைய பண விஷயங்கள்லாம் லாக் ஆயிருப்பீங்க. ஃபைனல் ஸ்டேஜில் யாரோ ஒருத்தர் வந்து காப்பாற்றுறான் சார், ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றுறான் சார், எப்படின்னே தெரியல சார். ஆனால் அது வரைக்கும் படுற கஷ்டம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க முன்னாடியே வந்தால் கூட அவங்க தப்பிச்சிருந்துருக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் சார். அந்த மாதிரி ஒரு அதி தேவதை இன்னும் வந்து காப்பாற்றலே அப்படின்னு இருந்தால் உங்களுடைய தசாபுத்தியே ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கணும். மீன ராசிக்கு குறிப்பிட்ட காலகட்டங்கள் நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் நீங்கள் கஷ்டம் தான் பட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்களுடைய கூட பிறந்தவர்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், உங்களோட கூட இருப்பவர்களுடைய ஜாதகத்தையும் பார்க்கணும், மெயினாக உங்களோட குழந்தைகளுடைய ஜாதகத்தை பார்க்கணும். இது தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மீனராசி தான் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் வீடியோலாம் சொல்கிறீங்க, நான் நேரில் தான் ஒன்று நடக்க மாட்டேங்கிறீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மீனராசிங்கிறது மெயினான ஒரு ராசி கிடையாது, ஒரு ஒற்று ராசி மாதிரி தான் அது. மீனராசி எவ்வளோ வலுவு இருக்குதோ அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு மீனராசிக்கு ஓரளவு கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது அப்படின்னா, கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட இருக்கக்கூடிய ராசி நல்ல ஒரு ராசியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் டவுனாக இருக்குது, டைம் ஓரளவுக்கு இதாக தான் இருக்குது அப்படின்னா, கூட இருக்கக்கூடிய ராசிக்கு ஒரு டைம் அருமையான டைமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய டைமை சரி பண்ணி நல்ல நேரத்தையும் சேர்ந்து செயல்பட வைக்கும். உங்களோட பையனுக்கு நல்ல நேரம், உங்களுக்கு ஒரு டவுனாக இருக்குது, உங்கள் பையனோட நல்ல நேரம் உங்களையும் சேர்த்து காப்பாற்றும். அவனுக்கு ஒரு வேளை கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய நேரம் நல்ல நேரமாக இருக்கணும், உங்களை கொஞ்சம் தாக்கும். ஸோ இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல நேரமாக இருக்குது அப்படின்னா சூப்பர், ரெண்டு பேர்த்தையுமே வந்து மேலே தூக்கிட்டு வந்துடும். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து நடக்கும். மீனராசி இந்த ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ், இந்த minus into plus minus, plus into minus மைனஸுங்கிறாங்களா, அந்த மாதிரி தான் உங்களோட ராசி. ஸோ என்ன இருந்தாலும் இப்போ உங்களோட வீட்டில் யாருக்காவது ஒருத்தர் நல்ல நேரம் இருந்துச்சு, நல்லா செயல்படுது அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல நேரம் செயல்படும். உங்களோட பையன் நல்ல நேரம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல நேரம் செயல்படும். இது நிறைய பேர் தெரியறதில்ல. சார் அவங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது, உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது, எனக்கு நல்ல நேரமாக இருக்குது, ஏன் சார் என்ன அந்த கடன் பிரச்சனை அதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஃபினான்ஷியலாகவும் ஜாதகத்தையும் நீங்கள் வந்து கம்பேரே பண்ணாதீங்க. தொழில் வேற, இது வேற. தொழில் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேற யாராவது பார்ட்னர்ஸ் வச்சு தொழில் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதையும் சரி வர பார்க்கணும். யாரை தொழிலில் மெயினாக வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு என்ன டைம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருத்தரை நம்பி பணம் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க, பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது, இப்போ கைக்கு வந்தால் உங்களுக்கு பணம் ஓகே தான், ஆனால் அவனுக்கு டைம் கரெக்டாக இருக்குதா இல்லையான்னு தெரியல, அவன் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டான், பணம் தேவையில்லாமல் உன் கைக்கு வராமல் இருக்குது அப்படின்னா அப்போ யார் பேர தப்பு? உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, அங்கே யாரோ ஒருத்தன் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவன் அவனுக்கு வந்து டைம் கொஞ்சம் இதாக இருக்குது, ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து தேவையில்லாமல் அங்கே இதாக போச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ அவனையும் குத்தம் சொல்ல முடியாது, அதுக்கு பொறுப்பு நீங்கள் தான். அப்போ என்ன பண்ண முடியும்? தேவையில்லாமல் லாக்கு தானே. ஸோ அப்படி பார்க்கும்போது யார் உங்களுக்கு முக்கியமான ஒரு அதிகாரத்தில் உங்களுக்கு வேலை செய்கிறாங்களோ அவங்களோட ஜாதகத்தையும் பார்க்கணும். அவங்கள பொறுத்தா தொழிலும் மாறும். இது இங்கே நீங்கள் நிறைய சின்ன சின்ன இதெல்லாமா சார் பார்ப்பாங்க, வேலை பார்க்குறேன்னு பார்ப்பாங்களா அப்படிங்க. மிகப்பெரிய கம்பெனிஸில் எல்லாத்துலேயுமே இதை மெயினாக பார்க்குறாங்க. ஒரு முக்கியமான ஒரு எம்டி ரேஞ்சில் ஒரு முதலாளிகள்லாம் இருக்காங்கன்னா ஒரு எம்டி ரேஞ்சில் உட்கார வைக்கிறீங்க, மேனேஜிங் டைரக்டராக உட்கார வைக்கிறீங்கன்னா அந்த டைமை பொறுத்து பார்க்குறத நாங்கள் நிறையா போய் பார்த்துருக்கோம். நம்மளோட பிரபல ஜோதிடரோட நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க. எக்கச்சக்கமான பெரிய பெரிய விஐபிஸும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களும் அதிகமாக இந்த டைமையும் ஜாதகத்தையும் வச்சு தான் அவங்களுடைய தொழில்களே நடத்துகிறாங்க. இந்த மீனராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்க போகுது. அது எதை பேஸ் பண்ணி இருக்க போகுது? உங்களுடைய தொழிலை பேஸ் பண்ணி இருக்க போகுது. அப்போ உங்களுடைய கூட இருக்கக்கூடிய பார்ட்னருடைய ஜாதகத்தை சரி வர பார்த்துக்கணும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை சரி வர பார்த்துக்கணும். கிரக மாற்றம் உங்களுக்கு எப்படி இருக்குது, தசாபுத்தி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நல்லா செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் முன்னேறுது சார், ஆனால் என்னன்னே தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி இழுக்குது அப்படின்னா கூட இருக்கக்கூடியவர்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தசாபுத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா தடைகள் நிவர்த்தி பண்ணி உங்களை முன்னாடி கொண்டு போகும். துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும். தசாபுத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகளை பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பை முன்னாடி கொண்டு வந்துடும். தொழிலில் முன்னேறிட்டே வரீங்க அப்படின்னா சின்ன சின்ன கந்திஷ்டிகள் இருக்கும், அந்த கந்திஷ்டிகளுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை நடக்கும். இதுதான் வந்து ஓவராலாக உங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. இந்த ராசிக்காரர்கள் முதன்மையாக செயல்படக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் பொண்ணாக மாறக்கூடிய ஒரு நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் திருமணம் ஆகாதவராக இருக்கீங்க அப்படின்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற மேல்மலையனூர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க மேல்மலையனூர் கோயிலுக்கும் பழனிக்கும் போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடக்க போகுதுங்க.
இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் ரீதியான சில சிக்கல்கள் மீனராசிக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சில பேர் வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடிலாம் அல்லது இந்த வருடத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலர்லாம் வண்டியிலேருந்து விழுந்திருப்பீங்க. பெரிய காயங்கள்லாம் சிலருக்கு இருக்காது, சிலருக்குலாம் கொஞ்சம் பெருசாக கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த இடத்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, சொத்து ரீதியான விஷயங்கள் தேவையில்லாத வம்பு வழக்குகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத இடங்களுக்கு நீங்கள் போய் பிரச்சனைகளுக்கு போய் நிற்கக்கூடாது, மற்றவங்களுக்கு ஜாமீனுக்கு நிற்கக்கூடாது. இதுதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. மற்றபடி நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய யோகம் உண்டாகிறதுக்கான காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல சார், இல்லை இன்னும் லைட்டாக அப்படி தான் இருக்குது அப்படின்னா ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சொன்னது பொது பலம் தான். ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணி உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதற்கான அமைப்பை பொறுத்து நீங்கள் வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகிறதுக்கான காலகட்டம் அதிகமாகவே இருக்குதுங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இல்லை சார் வேறு எங்கேயா நம்பர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. வேறு ஏதாவது கருத்துக்கள் தான் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுறீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பாருங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.